வணக்கம். கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் என்று மிகச்சிறந்த விடுதலை போராட்ட வீரராக நம்மால் அறியப்படுகின்ற வ உ சிதம்பரனார் அவர்கள் ஆழ்ந்த தமிழ்ப் புலமை உடையவர். அதிலும் குறிப்பாக திருக்குறளின் மீது தீரா காதல் உடையவர். அவர் திருக்குறளை எந்த அளவுக்கு போற்றினார் என்பதை அவருடைய ஒரு சில வரிகளை படிக்கும் பொழுது நமக்கே புரியும். அவர் கூறுகின்றார், தமிழறிஞர்கள் எல்லோரும் வள்ளுவர் குறளை உரையுடன் பாராயணம் செய்ய வேண்டும். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் பொருளுடன் உணர்ந்திலாத தமிழர் முற்றுந்துறந்த முனிவரே ஆயினும், என்னை பெற்ற தந்தையே ஆயினும், யான் பெற்ற பிள்ளைகளே ஆயினும், யான் அவரை பூர்த்தியாக மதிப்பதும் இல்லை, நேசிப்பதும் இல்லை என்கிறார். திருக்குறளின் மீது எந்த அளவுக்கு அவருக்கு பற்றிருந்தால் இத்தகைய சொற்கள் அவரிடமிருந்து வந்திருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதனால்தான் திருக்குறளுக்கு புதிய உரையை வ உ சிதம்பரம் அவர்கள் வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மதுரை விவேகபானு என்ற மாத இதழில் சுதேசபிமானம் என்ற அவருடைய முதல் அரசியல் கட்டுரையில் திருக்குறளை பற்றி எழுதுகின்றார். ஆரியமே ஏற்றமெனும் அன்பர் உயர் வள்ளுவரின் ஓர் இயலே கற்றாலும் ஓதாராம். சீரடியில் நூற்பொருளும் வள்ளுவர் போல் நன்கு உரைக்கும் நூல் ஒன்றும் அங்கு ஏற்பட நாம் கண்டதுண்டோ இன்று. வடமொழி இலக்கியங்களே உயர்ந்தவை என்று வாதிட்டுக் கொண்டிருந்தவருக்கு தமிழின் சிறப்பையும் திருக்குறளின் மாண்பையும் எடுத்துக் கூற அவர் எழுதிய செய்யுள் இது. நன்றி, வணக்கம்.